நான் ஓடி வருகையிலே நீ உட்கார்ந்த இடந்தனிலே. அடே, எனக்கு தெரியும், எனக்காக நீ உட்கார்ந்த இடத்திலேயே தவம் கிடப்பேன்னு. உனக்கு நான் ஒண்ணு கொண்டு வந்திருக்கேன்.
என்ன?
என்னன்னு சொல்ல பார்க்கலாம்.
எல்லா ஆம்பளைங்களும் கொண்டு வர பூவை தானே நீங்களும் கொண்டு வந்திருப்பீங்க.
அதே எப்படி கண்டுபிடிச்ச பிரமி?
இந்த பெங்களூர்ல பூக்கா பஞ்சம். அது சரி, இந்த ஊர்ல என் டான்ஸ பத்தி என்ன பேசிக்கிறாங்கன்னு விசாரிக்க சொன்னேனே.
அடே, அத பத்தி கேட்காத. பெங்களூர்ல உன் டான்ஸ பத்தி பேசாத சந்து வந்தே இல்லை. நான் ஆசையா வாங்கிட்டு வந்த பூவை உன் தலையில வைக்கவா?
அப்புறம் வச்சுக்கலாம், முதல்ல உள்ள போய் காபி கொண்டு வாங்க, தலை வலிக்குது.
என்னது காஃபி நான் கொண்டு வரவா?
கொண்டு வந்தா என்ன?
சரி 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 சரி, கொண்டு வர கொண்டு வர கொண்டு வர.
என்ன சார் அங்கேயே பாத்துட்டு இருக்கீங்க?
ஒண்ணு இல்ல, நான் வந்து கேலண்டர்ல என்ன தேதின்னு பார்த்தேன்.
17.
17?
நான் தேதியை சொன்னேன்.
நானா சார் என்ன வயசா சொன்னேன்?
என்ன சார் நீங்க உள்ள உள்ள பார்க்க கூடாது சார்.
இந்த பாருங்க, சின்ன பசங்க விவகாரத்துல தலையிட்டீங்க, என்ன கெட்ட கோவம் வரும். உங்க போசலுக்கு போங்க.
ஏ சார், உங்க அப்பா பின்கட்ல குளிக்க போயிருக்காரு, நீங்க குளிக்க போற?
நல்லா இருக்க. போன வாரம் தான் குளிச்சிருக்கேன், அதுக்குள்ள என்ன அவசரம்?
சுத்த அசிங்கம் பிடிச்ச பையன் சார் நீங்க.
தெரியல, தண்ணி இருக்கணும். இந்த பாருங்க, உங்களை பத்தி நல்லா தெரியும். நீங்க இங்க அப்படியே
எங்க அப்பா எதிரில் நல்லா நடிக்கிறீங்க.
அது என் பேர்ல தப்பு இல்ல.
நீங்க எங்க அப்பா முன்னால உங்க மனைவி கிட்ட ரொம்ப பிரியமா இருக்கிற மாதிரி நடிக்கிறீங்க. அது என்னங்க அது? நீங்க 4 வார்த்தை பேசினா அவங்க பதிலுக்கு ஒரே வார்த்தை பேசுறாங்க.
நீங்க அதை சொல்றீங்களா?
நான் அதை மாத்திரம் தான் பார்த்தேன்.
மிஸ்டர் பட்டு, அவளுக்கு 4 பேர் எதுலதான் கூச்சம், உள்ள ஒரே அரட்டை.
தொட்டு பேசாத, எனக்கு பிடிக்காது. இப்போ அரட்டை அடிக்கிற அந்த அறைக்குள்ள போக மாட்டீங்க, இந்த ஹாலே தான் உங்களுக்கு கதியா.
எப்படி சார் போக முடியும்? நாம பேசிக்கிட்டு இருக்கோமே.
பேசுற அளவுக்கு பேசி முடிச்சாச்சு, நீங்க போலாம். போ. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியாத, இந்த மாலதி பொண்ணு மேல ஐயோ எனக்கு ரொம்ப பிரியம். அவளை எப்படியாவது கட்டிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். இந்த பொண்ணு ஜாதகம் எங்க கேட்டா கிடைக்கும்?
சார், அவளுக்கு ஜாதகமே இல்ல சார்.
ஜலகண்டேஸ்வரா.
வாங்க சார், எங்க அப்பா இருக்காரு மில்லுக்கு பிறந்தவர், சங்குதான் வரவே மாட்டாரு. எப்ப பாரு ஜலகண்டேஸ்வரா ஜமதக்னி.
என்னங்க இது, முதலாளி உள்ள என் கால்ல விழுவுறீங்க?
சார், பூஜை செஞ்சவன் கால்ல விழுந்தா பாதி புண்ணியம் நமக்கு கிடைக்கும் சொல்லுவாங்க.
தயவு பண்ணி நீங்களும் பூஜை பண்ணுங்க, என் புண்ணியத்தை பறிக்காதீங்க. அட பாவியிலே நீ இருக்கிறிய ஒரு நாள்.
சும்மா இருப்பா, சும்மாவா கால்ல விழுந்தாரு? 1 2 2 லட்சம் ரூபாய், அதுக்கு பாத பூஜையா பண்ணலாம்.
தம்பி, நீங்களும் உங்க சம்சாரமும் ஒத்துமையா இருக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வர்ற வெள்ளிக்கிழமை 2 லட்சத்தையும் பேங்க்ல போட்டு விடுறேன்.
நமஸ்காரம் மேனேஜர் சார்.
வாங்க வாங்க, உங்களுக்காக தான் காத்துக்கிட்டே இருந்தேன். இந்த பட்டுக்கு உங்க நெத்தி போட்டு ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா இருக்கீங்க, நல்லாவே இருக்கீங்க. என் ட்ரெஸ் எப்படி இருக்கேன்?
சைக்கிள
இந்த பக்கம் பாத்தீங்களா?
மேனேஜர் சார், இங்க வசதி இல்லைன்னா உங்களுக்கு ஹோட்டல்லயா ரூம் போடலாம்.
2-3 நாளைக்கு எதுக்குங்க ரூம்? அது வேற செலவு. நான் இங்கேயே தங்கி விடுறேன்.
அப்படிங்களா?
எங்க அப்பா இந்த இடத்த விட்டு போறதா நான் போக போறதில்ல. இந்த போர்ஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. நந்தி.
சம்பத்.
ஏண்டா கோச்சிட்டு போனாரு அங்கிள்? ஊர்ல இருந்து வந்துட்டாரா? எல்லாம் வந்துட்டாரு. டேய், உங்க அக்கா என்கிட்ட 50 ரூபாய் பணம் கேட்டா நான் தரேன் வாடா. எங்க அக்கா ஒண்ணும் பணம் கேட்கலீங்க.
டேய், உங்க அக்கா பணம் கேட்டாரா? ஏண்டா உனக்கு இன்னைக்கு ஸ்கூல் கிடையாது?
மூடிட்டாங்க. இங்க வாங்க.
ஐயா வந்தேன்.
சார், உங்களை இல்ல சார், பையன்.
டேய், இன்னைக்கு நான் உனக்கு பள்ளிக்கூடம் திறக்க சொல்றேன், வாயும் கூட பேசாம வாடா.
போடா, அண்ணன் சொல்றேன், அண்ணி கூப்பிட்டா போடா. என்ன ஐயா, யார் இந்த பொடியா?
பூச்சி பூச்சி. இவன் எனக்கும் மாலதிக்கும், ஐ மீன் எனக்கும் கலாவுக்கும் வேண்டிய விட்டு பையன். அடிக்கடி இங்க வருவான் போவான், சம்பந்தம் இல்லாம வளருவான். புத்தி கொஞ்சம் வளரல.
இன்னும் எங்க அப்பனுக்கே வளரல, பொடி பையன். இவருக்கு வளர்ந்தாரா வளராட்டி என்ன?
ஏண்டா இப்ப புரிஞ்சுதா? பாத்துறதுக்கு வயஸ் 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 வயஸ். ஏக்கா, நீங்க சொன்ன மேனேஜர் மாமா இவர்தானா? வணக்கம். ஏக்கா, நீங்க சொன்ன பைத்தியம் இவர்தானா?
சொல்ல கட்டி
நான் சொல்ற சின்ன பையன் புத்தி வரலன்னு. போடா போடா போடா
போங்க.
2 காதலிகளுடன் வாலிபர் தற்கொலை, வயது 60. என்னடா இது 60? இவங்களா வாலிபர்கள்?
சார் சார்.
என்னப்பா சார்? நான் தான். என்ன
மிஸ்டர் பாலுவுக்கு ஒரு லெட்டர் கொடுக்கணும்.
அது என்கிட்ட கூட கொடுத்து விடுறேன்.
அவரை நேரடியா பார்த்து இந்த லெட்டர் கொடுத்து இந்த டெலிவரி புக்ல ஒரு கையெழுத்து வாங்கணும்.
டெலிவரி என்ன பிரசவ ஆஸ்பத்திரியில இருந்து வர்றியா?
இல்லைங்க, நான் வெங்கடாச்சலம் வட்டி கடையில இருந்து வர்றேன்.
வட்டி கடையா? பாலு தம்பி வட்டிக்கு பணம் வாங்கியிருக்கா? ஆமா, நம்ம வட்டி கடையில வட்டி எல்லாம் எப்படி?
அதெல்லாம் தெரியாது சார்.
இல்லையா, நான் கொஞ்சம் பணம் வாங்கணும், அதுக்காக சொல்றேன்.
நீங்க என்ன கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்லுங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
இவர் புரியாத போல இருக்கு. பாலு தம்பி,
பாலு வட்டி கடை நோட்டீஸ்ல நான் கையெழுத்து போறதா? மூச்சு.
என்ன என்ன என்ன?
என்ன கையில ரத்தம்?
உதவியா காயை நினைக்கிறேன், விரல நினைக்கிட்டேன். அப்பப்பா
ஆக்சிடென்டா?
போய் டாக்டர் கூட்டு வா.
ஆமா ஆமா.
வேண்டாம் வேண்டாம், நானே அவர் கட்டி போட்டேன். என்னங்க ரொம்ப வலிக்குதா?
சரி சரி.
என்னடா
நீங்க ஏங்க கட்டவனுக்கு தலப்பா கட்டிக்கிட்டு? விட்டுருங்க விட்டுருங்க.
கொஞ்சம் சும்மா இருங்க. என்னங்க நீங்க ஜாக்கிரதையா இருந்திருக்க கூடாதா?
என்ன அநியாயமா இருக்குது? புருஷனான விரல வச்சுக்கிட்டு ரத்த வெள்ளத்துல முதக்கிறான், கட்டுல பொண்டாட்டி கல்லு மாதிரி கையை கட்டிட்டு நிக்கிறீங்க. கொஞ்சம் கூட நல்லா இல்ல. இந்த பாருமா, விரல் குறைஞ்சா குறையட்டும், அதுக்காக உன் புடவை குறையணுமா? மல வந்துருமா.
வலி ஒரு பக்கம், நீங்க ஒரு பக்கம். என்ன சார் இது? அவங்களுக்கு ரத்தத்தை கண்டா பயம், அதனால ஒதுங்கி இருக்காங்க.
ஆமா தம்பி, வட்டி கடை ரசீதுல ரத்தத்துல கையெழுத்து போடுவீங்க, நான் அனுப்பிச்சு விடுறேன்.
சரி போதும், வந்துருமா. வா மலு மலு மலு, இந்த வா வந்துரு. சரி சரி, நான் முன்னால போறேன், நீ பின்னால வா. ஆடுறான் விரலுக்கு வெண்டைக்காய்க்கு வித்தியாசம் தெரியாம எல்லாத்தையும் வெட்டிக்கிறான். மாலுவுக்கு முதல் உதவி தெரிஞ்சு.
நல்ல வேளை ஒரு பெரிய ஆபத்துல மாட்டி.
வாழ்க்கையில எந்த கெட்ட பழக்க வழக்கமும் கிடையாது, இது ஒன்ன தவிர.
அவர் அப்படி, எனக்கு எல்லா கெட்ட பழக்கமும் உண்டு, இது ஒன்ன தவிர.
ஏன்டா அவசரப்படுற? வேணும்னா நான் சொல்லி தர்றேன். என்ன இது? என்ன என்ன?
ஆரணி வட்டத்தில் மகத்தான வரவேற்பு. VKR புகையிலை கம்பெனியின் உரிமையாளர் ராமசாமி வெளிநாட்டிலிருந்து சொந்த நாடு திரும்புகிறார்.
மலர்களில் படுத்தவள் சகுந்தலை அந்நாளே, என் நிலைதனை கெடுத்தவள் மாலதி நாளே. Salami Salami Salami, I love you. அந்த பக்கம் வாழ்ந்தவள்.
இவன் ஏன் இந்த நேரத்துல மாலை ரூமுக்குள்ள போறான்? ஐயோ, என்னடா உங்க முதலாளி பையன் இருக்கானே பாலு, அவன் பரமயோகியன்.
அயோக்கியனா?
கற்ற பொண்டாட்டிக்கு துரோகம் பண்றான்.
பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாதுல்ல?
ஆமா,
இந்த போர்ஷன்ல இருக்கிற தன் ரூமை விட்டு இந்த நேரத்துல அவன் ஏன் இந்த போர்ஷன்ல இருக்கிற மாலதி ரூமுக்குள்ள போறான்?
போமாட்டானே.
போனானே, பாத்துறேன்.
எங்க போனா? ஏலே, சோப்பர சோப்பர காட்டு வளராதடா.
ஐயோ, மரமண்டையில ஏறவே மாட்டேங்குதுப்பா. இப்போ நியாயப்படி அவன் ரூம் கதவை தட்டணும் உடனே அவன் வெளியே வரணுமா வேண்டாமா?
வருவானே. ஏன்
நீங்க கூப்பிட்டு வாங்க.
விளையாடுற?
நானே
என்ன
கூப்பிடுங்க.
பாலே, பால் தம்பி, பால் தம்பி, வானாது நல்லா உடச்சு போடுவேன்.
வரேனே, வராதே.
மரியாதை இல்லாம பேசுறேன்.
என்னத்துக்கு மரியாதை?
என்ன
இருக்கும் போதான் முதலாளி பார்த்து மரியாதை கொடுப்பாங்க.
இருக்கும்போது ஒண்ணு, இல்லாத போது ஒண்ணா?
அப்படித்தான்
என்ன அப்படித்தான்?
மனசுல மாலதிக்கு யாருமே கிடையாதுன்னு.
பாலே, பாலு தம்பி,
என்னுடைய அந்தரங்கம், என்னுடைய ஆத்மா என்ன கஷ்டமே தெரியுமா?
என்னடா இது அந்தரங்க ஆத்மா எல்லாம் பேசு?
ராத்திரி நேரத்துல போர்ஷன் விட்டு போர்ஷன் என்ன விட்டு
அவன் எங்கடா போனா?
ஆனா கிழிச்சான் பாக்குறேன்.
எதுக்கு சார் எழுப்புறீங்க?
ஒண்ணு இல்ல தம்பி, இந்த பயலுக்கு தாகம் எடுத்துக்கிச்சே, தண்ணி வேணுமா?
இத கொண்டு வரேன்.
என்னப்பா இப்படி போனா எப்படி வர்றான்?
என்னடா நாசியா
புரியுது.
ஏன் தலையெல்லாம்?
உங்களுக்கு எது வேணாலும் என்ன தயங்காம எழுப்புங்க.
எழுப்புறேன் எழுப்புறேன். நீங்க போங்க, நீங்க கதை பூட்டி படுத்துக்கங்க. ஏண்டா சொப்பனை தகடுத்தியா?
அப்பா, நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம்.
நம்ம என்ன கேட்டுக்கோ.
ஆமா, இந்த கதவுக்கு பதிலா இந்த கதவை தட்டி இருந்தா மாட்டிட்டு இருக்கான்.
ஆமா, ஒவ்வொருத்தன் கதவா போய் தட்டு, ஒரு சம்பு தண்ணி கொடுப்பான். அவன் கேட்பான், இதெல்லாம் குடிக்கிறதுக்கா குளிக்கிறதுக்கான்ட்டு. பழுத்து தொலைடா. ஜலகண்டேஸ்வரா ஜலகண்டே, என்னடா இது? என்ன ஜலகண்டேஸ்வரா இங்க பாரா, சிக்கு வந்து போச்சே.
ஜமதக்னிப்பா சிக்கலப்பா, அது ஜட.
ஜடையா?
அப்பா, ஓ, அது அது வேற ஒண்ணும் இல்ல. அப்பவே நான் பாடி முடிஞ்ச உடனே யோசனை பண்ணேன், என்னடா மாலதிக்கு இவ்வளவு ஜடதானா அப்படின்னு. நீ அப்படி திரும்பி படுத்திருந்தியா?
அப்படி திரும்பி படுத்தா ஜடை வந்துருமா?
வராது. இல்ல சரி சரி, அதை பத்தி நீ பேசாம பிரிச்சு போட்டு படுத்துரு.
பிரிக்க மாட்டேன், பழையபடி நீ போட்டுடுவ.
அப்பா அப்பா அப்பா, அவன் மறுபடியும் போறான், மறுபடியும் போறான்.
யாரு யாரு என்ன சொப்பனம் கப்பனம் கண்டு வளர்றியா?
ஐயோ, நான் என் கண்ணால பார்த்தேன், மாட்டிக்கிட்டான்.
படுக்க போய் அவனை கொன்னுடுவேன். ஐயோ பையன், தூங்க விட மாட்டேன்.
அப்பா,
டேய், நேரா மாசிலாமணி தெரு 9ஆம் நம்பர் வீட்டுக்கு போ. அங்க பாலுன்னு ஒருத்தன் இருப்பான். அந்த பையன் வாங்கின கடனை கொடுக்காம டிம்கி கொடுத்து விட்டு வர்றான். அவங்கிட்ட எப்படியாவது பணத்தை வசூல் பண்ணிக்கிட்டு வா. அப்படி அவன் தரல, அவனை பிரட்டி எடுத்துட்டு.
இவ்வளவுதானே, ரெண்டு ரெண்டு பாத்துட்டு வந்துடுறேன்.
இந்த மாசம் எந்த கச்சேரியும் ஒத்துக்க வேண்டான்னு தான் இருந்தேன். எத்தனை டேட்டுங்க, சமாளிக்கவே முடியல.
கஷ்டத்தோட கஷ்டமா இதையும் கொஞ்சம் சமாளிச்சுக்குங்களேன்.
அப்படின்னா ஒரு 5000 கொடுத்தா?
பணத்தை பத்தி பேசாதீங்க. 5000 தானே கேட்டீங்க, 10,000 தரேன். ஆனா உங்க கட்சியை தான் எனக்கு தேவை.
10,000?
எங்க ஐயாவை யாருன்னு நினைச்சீங்க? அவர் ஒரு நடமாடும் கருப்பு பண பேங்க்.
ரவி, இந்த 12ஆம் தேதி கச்சேரிய வேணாம் சொல்லிடுமா?
அத பத்தி என்ன, அவங்களோட பேசிக்கிட்டு இருக்கேன்ல, வர வர மேனேஜே தெரியல. மன்னிச்சுக்குங்க, நீங்க யாருன்னு தெரியாம உங்ககிட்ட பேரம் பேசிட்டேன். காபி டீ ஏதாச்சும்?
அதெல்லாம் ஒண்ணு.
ஒரு கோல்ட் பிளாக் சிகரெட் கொடுங்க.
ஆயிரம் நிலவே பா, ஓர் ஆயிரம் நிலவே பா, தரிதாரி. என்னது தரிதாரி? சரி, வார்த்தை கிடைக்கல, நான் அப்படித்தான், வேற வழி ஒண்ணும். லாலா லாலா இல்லைன்னா he he he, இல்லைன்னா ஹம்மிங்க, அதனால ஒன்றும் தப்பு இல்லை. ஆயிரம் நிலவே பா, இதழோரம் சுவையூர
ச ச வர வர வீட்டுக்குள்ளே வந்து பிச்சை கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. இந்தா.
சரி, இத நான் காதல் பிச்சை கேட்கிறேன், அவ என்ன அசல் பிச்சைக்காரன் ஆகிட்டா. அது ஒரு நயா பைசா. எதுக்கு இருக்கட்டும், அவ என்ன சரியா பாக்கல போல் இருக்குது. ஆமா, அடி அடி மாரடி நீ அடி இன்னும் சித்திர தங்கம் வா வா. ஓ யா, அட ஒரு பக்கம் புட்டொரு பக்கம் சூடும் பெண்ணை தேடும் கண்ணா வா வா. ஓ யா, அடி தேனடி நீ அடி நீ அடி. ஐயோ, நீங்க நான் எதிர்பார்த்தேன்.
தம்பி, கதவு வழியா என்ன தம்பி எட்டி பார்த்துட்டு இருக்கீங்க?
என்னங்க என்ன போய் தம்பின்றீங்க?
சரி அண்ணா, என்ன எட்டி பாக்குறீங்க?
அண்ணா தம்பி, இந்த சகோதர பாசத்தை தவிர வேற பாசமே உங்களுக்கு தெரியாதா இல்ல வராதா?
பிச்சைக்கார மாதிரி பாட்டு பாடின நீங்க தானே?
கேட்டீங்களா கேட்டீங்களா?
பைசா விடுங்க.
என்ன பாட்டு பண்ண? அந்த பாட்டை திருப்பி பாடுங்க, போட்டுறேன்.
ஷோ, உங்க அப்பா முகத்துக்கா பாக்குறேன்.
அவர் முகம் பாக்குற மாதிரி இல்லையே.
மறுபடியும் இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமா நடந்தீங்க.
நீங்க ஆத்திரப்படுறீங்க, காரணம் வயசு. எனக்கு அதே வயசு, ஆனா பொறுமை. ஏங்க உங்ககிட்ட நான் வெளிப்படையா ஒண்ணு கேட்கணுமே, இந்த காதலை பத்தி உங்க அபிப்பிராயம் என்னவோ?
ம் ஐயா, அத பத்தி எனக்கு அபிப்பிராயமே கிடையாது.
பெட்டர் எனக்கு போட்டியே கிடையாது. ஏங்க எங்க அப்பா உங்க ஜாதகத்தை கேட்கிறார்.
ம் எதுக்கு?
குறும்புக்காரி, நீங்கள் தெரிஞ்சு கொண்டே தெரியாத போல் நடிக்கிறீர்கள். எனக்கு தெரியும். தஞ்சாவூர் மாலதி, நான் ஒரு முட்டாள், ஜமக்காலத்துல வடிகட்டுல முட்டாள். எத்தனை நாளைக்கு தான் விஷயங்களை மனசுக்குள்ளேயே வச்சிருக்கிறது, மனசுக்குள்ள வச்சிருக்கிறது. ஒரு நாள் வெளியே கொட்ட வேண்டாமா? நான் உங்க அடிமை சொல்லாமல்ல.
என்னங்க என்ன இதெல்லாம்? கலா, உங்க மேனேஜர் புள்ளைய முதல்ல ஒரு பூஜாரி கிட்ட கூட்டிட்டு போய் நல்லா வேப்பல் அடிக்க சொல்லு.
வேப்ப மரத்தாலேயே அடிக்க சொல்ல நடக்காத ஆசை குறையாத, குறைய விட மாட்டேன.
இத பாருங்க, இந்த வீட்டை குடியிருக்கிறவங்க எனக்காக உங்க பைத்தியக்காரத்தனத்தை எல்லாம் பொறுத்துட்டு போறாங்க. எதுக்கும் ஒரு எல்லை உண்டு, ஞாபகம் இருக்கட்டும்.
என்னங்க நீங்க கூட தப்பா நினைச்சுக்கிட்டீங்க?
நான் சீரியஸா தான் சொல்றேன். எனக்கு பணமும் தேவையில்லை, ஒண்ணும் தேவையில்லை. முதல்ல நீங்க இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க. ஏன் அவசரப்படுற? இதுக்காக அவ பணத்தை விடுறது? பெரியவர் என்னமோ நல்லவர் தான், இதுதான் கொஞ்சம் துள்ளுது.
ஐயா, பெரியவரை பத்தி உங்களுக்கு தெரியாத, அது துள்ளாத துள்ள, அதெல்லாம் ஒரு காலம்.
மிஸ்டர்,
நீங்க மூட்ல இல்ல. இத பாருங்க, உண்மை என்னைக்காவது ஒரு நாளைக்கு ஜெயிக்கத்தான் செய்யும். போக போக என்ன பத்தி தெரிஞ்சுக்குவீங்க. என்னங்க, தயவு செய்து இந்த விஷயத்தை எங்க அப்பா கிட்ட மாத்திரம் சொல்லிடாதீங்க. மாலதி இல்ல,
அவ ஆபீஸ்க்கு போயிருக்காங்க.
எங்கிட்ட சொல்லவே இல்லையே.
நான் வெளியே போறதா சொன்னா நீங்க பயப்படுவீங்க இல்லையா? அதனால ஆபீஸுக்கு போய் 2 நாள் லீவ் போட்டு வரேன்னு என்கிட்ட சொல்லிட்டு தான் போனேன்.
பலே பலே, விளம்பரத்துக்கு போட்டோ கிடைச்ச சந்தோஷத்துல அந்த மேனேஜர் புள்ளைய அழைச்சிட்டு விருந்துக்கு போயிட்டாரு. இவன் ஆபீஸுக்கு போயிட்டா. நான் முழிக்கிறேன்.
மாலதிக்கு எப்பவுமே துணிச்சலும் தைரியமும் ஜாஸ்தி. அவ இப்படி விளையாட்டுத்தனமா செஞ்சது போட்டோ விபரீதம் வரைக்கும் போகும்னு நான் கற்பனை பண்ணி கூட பாக்கல.
நானும் கல்யாணம் ஆனத்துல இருந்து மாலதி கூட ஒரு கலர் போட்டோ எடுத்துக்கணும்னு துடியா துடிச்சுக்கிட்டு இருந்தேன். கடைசியில என் தலையெழுத்து இப்படி ஆயிடுச்சு. சிஸ்டர் சிஸ்டர், நான் சொன்ன மாலதி கோச்சுப்பா, அதனால நீங்களே எப்படியாவது சொல்லி இந்த நாடகம் எல்லாம் வேண்டாம், உண்மையை சொல்லிடு அப்படின்னு சொல்லிடுங்களேன்.
அத்தா நீங்களே
வாங்க வாங்க. வேண்டாம், கலாபுர போட்டோ எடுத்து பத்திரிகை போறேன்.
என்னங்க சத்தம்? நீங்களா சார் சௌக்கியமா?
ஆமா, வா. பெண்களுக்காக வாதாடும் பாரத ரத்னமே வருக வருக.
இது என்ன சார் கையில கத்தி மதுரை வீர மாதிரி?
உனக்கு வெட்கம் மானம் ரோஷம் எதுவுமே கிடையாதா?
உங்களுக்கு இருக்கா?
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. உன் புருஷன் கலாவோட போட்டோ எடுத்து பத்திரிகையில விளம்பரம் கொடுக்கிறான், அதை பார்த்துட்டு நீ இன்னுமா உயிரோட இருக்க?
அதான் இருக்கிறேன். இது என்ன கேள்வி? ஏன் சார் அன்னைக்கு இவகிட்ட கையெழுத்து வாங்கிட்டு எனக்கு விடுதலைன்னு சொல்லிட்டு போறீங்களே, இன்னைக்கு திடீர்னு வந்துச்சு. அன்னைக்கு உங்க காதை விழுந்து கதறினப்போ கொஞ்சமா இறக்கம் காட்டிருப்பீங்களா? இப்ப என்னமோ பெருசா ரோஷம் வந்துச்சு உங்களுக்கு.
அனாவசியமா பேச்ச மாற்ற வேண்டாம். மானங்கெட்ட தரமா நடந்துகிட்ட எல்லாரையும் பழி வாங்க போறேன்.
மிரட்டுறீங்களா? கத்தி கீழே போடுங்க சார்.
அவசரப்பட்டு எந்த முடிவும் வந்துடாதீங்க சார். நடந்ததெல்லாம் நான் சொல்றேன் சார். உங்க பெரியப்பா இறந்த உண்டா 2 லட்சம் ரூபாய் அவன் மேனேஜர் கொடுத்து நீங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கீங்களான்னு பார்த்துட்டு கலவை பேர பேங்க்ல போட சொல்லிட்டு இறந்துட்டார் சார். அவர் பணத்தோட இந்த வரத்துக்கும் நீங்க பிரமிளாவோட வெளியூர் போறதுக்கு சரியா இருந்தது. அவர் வந்த உடனே கலாவுக்கு அந்த பணம் கிடைக்கிற நல்ல இடத்துல என் மனைவி மாலதி உங்க மனைவியோட புருஷன் நடிக்க சொன்னார் சார். சார், அந்த சமயம் பார்த்து மேனேஜரோட மாப்பிள்ள சோப்பு கம்பெனி விளம்பரத்துக்காக போட்டோ எடுக்கணும்னு இங்க வந்தார் சார். சார், நான் எவ்வளவு தடுத்தேன், அவர் கேட்கவே இல்லை. போட்டோ எடுத்து பேப்பர்ல போட்டார் சார். நீங்க அதை பார்த்துட்டு கத்தி எடுத்து மிரட்டுறீங்க சார். சார், எங்க தியாக உணர்ச்சியை நீங்க புரிஞ்சுக்கவே இல்லை சார். எந்த ஒரு தப்பே கிடையாது. திட்டம் போட்டவெல்லாம் மாலதி தான் சார். சார், உங்களுக்கு யாரையாவது வெட்டித்தான் தீரணும்னா இவரை வெட்டுங்க சார்.
சொல்லி முடிச்சிட்டீங்களா? பட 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 படன்னு பள்ளிக்கூடத்துக்குள்ள வாய்ப்பாடு வச்சுக்கிற மாதிரி எல்லாம் சொல்லி முடிச்சிட்டீங்க. ஏன் தலையெழுத்து? என்ன வெட்டுங்க சார். இந்த கோழையை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு என்ன வெட்டுங்க.
யார் போற?
என்ன நீங்க?
என்ன சண்டை போடாதீங்க. என்ன திரும்பியே பார்க்காத பெரியப்பா 2 லட்சம் ரூபாய் தொகையை கலா பேர்ல பேங்க்ல போட சொன்னாரா?
ஆமாங்க, அந்த பணத்தை நாம இழக்க கூடாதுங்கிறதுக்காக தான் இவங்க இந்த நாடகத்தை ஆடினாங்க.
நல்ல காரியம் பண்ணீங்க. நான் தான் அவசரப்பட்டேன். இப்ப அந்த பணம் எங்க இருக்கு?
வந்திருக்கிற மேனேஜர் இருக்கு சார். வர வெள்ளிக்கிழமை நல்ல நாளா, அன்னைக்கு கலா பேர்ல பேங்க்ல போறேன்னு சொல்லிருக்காரு.
Very good, very good. பணம் கலா பேர்ல இருந்தாங்க, என் பேர்ல இருந்தாங்க. நான் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் பிசினஸ் கேட்பேன், கொடுத்தா போதும்.
சார் அவசரப்படாதீங்க. எங்க நாடகத்தை மேனேஜர் நல்லா நம்பிட்டாரு. இப்ப நீங்க தான் பாலு அவருக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். பணம் எல்லாம் கோவிலுக்கு போயிடும் சொல்லிட்டேன்.
அதுவும் இல்லாம கோவில வேற தேசியமயமாக்க போறாங்க. பணம் கலாவுக்கும் இல்லாம கோவிலுக்கும் இல்லாம அரசாங்கத்துக்கு போயிடும் சார்.
விடுவரா? அது என் குடும்பத்துக்கு சேர வேண்டிய பணமாச்சே. விடுவரா? அந்த பணத்தை நாங்க தான் அனுபவிக்கணும். வாசு மேனேஜர் பணத்தை கொடுத்துட்டு ஊருக்கு போய் சேர்ற வரைக்கும் இந்த நாடகத்தை தொடர்ந்து நடத்துங்க.
ஆள விடுங்க சார். சார், நீங்க ஊர்ல இல்லாத போது எனக்கு கை காலெல்லாம் நடுங்கிச்சு. இப்ப கத்தியோட வந்திருக்கீங்க. வேணாம் சார், நீங்க தான் பாலு, நான் தான் வாசு.
இத பாருங்க, இத பாருங்க, அவசரப்பட்டு காரியத்தை கெடுத்துறாதீங்க. இன்னும் நீங்க எல்லாம் என் மேல சந்தேகப்படுறீங்க. கலா கலா கலா, என்ன மன்னிச்சு கலா, பிளீஸ்.
கேட்டா அப்படி எல்லாம் பேசுறீங்க. இப்பதான் நீங்க வந்துட்டீங்களே, அதுவே எனக்கு போதும். என்ன வாழ்நாள் பூரா அம்மா தாயே, இது வழக்கமா எல்லா பொம்பளைங்களும் சொல்ற டைலாக் தான். இப்பவாது கண்டிஷனா கேளுடி. அடிக்க மாட்டேன், திட்ட மாட்டேன், உதைக்க மாட்டேன், கேள்வி பைத்தியக்காரி.
இத பாருங்க, இத பாருங்க, நீங்க கவலையே படாதீங்க. இனிமே நான் கலாவுக்கு அடிமை.
சார் இருந்தா அப்படி, இல்லைன்னா இப்படியா?
மிஸ்டர் வாசு கூப்பிடார், உங்க தான். இனிமே நான் உங்க பாதையிலேயே போறதா தீர்மானம் பண்ணிட்டேன். கலாவை கண் கலங்காம பாத்துக்க.
பணம் 2 லட்சம் பேசுது. இருந்தாலும் சார், நீங்க திரும்பி வந்ததுல எங்க 2 பேருக்கும் ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்.
ஆமா, இப்ப திடீர்னு அந்த மேனேஜர் பட்டு வந்தா இவரை யாருக்கு சொல்றது?
ஆமா, ஒண்ணு செய்யறேன், அவங்க எல்லாம் திரும்பி ஊருக்கு போய் சேர்ற வரைக்கும் பக்கத்துல ஏதாவது ஹோட்டல்ல தங்கிக்கிறேன்.
வேணாம் சார், வேணாம். வந்து ஒரு சின்ன ஐடியா. அதாவது இந்த என்ன பண்றோம்னாக்க, அதாவது சார் நீங்க மாலதியோட அண்ணன்.
குட். உங்க பேர் ரமேஷ்.
ஆமா, சிலோன்ல வந்திருக்கீங்க, லுங்கி கட்டிக்கிறீங்க, லுங்கி.
தங்கச்சி, தங்கச்சி, நான் சிலர்ல இருந்து வந்திருக்கிற உன் பிரதர், பேரு Ramesh.
அண்ணா, அண்ணா.
Very good idea
mister Ramesh. இந்த வெரி குட் ஐடியாவோட எனக்கு ஒரு சின்ன உதவி செய்யணும் சார்.
என்னது?
இந்த மேனேஜர் கூட அவர் பையன் பட்டு பட்டுன்னு ஒருத்தன் வந்திருக்கான். அவன் இவரை கல்யாணம் ஆகாதவன் நினைச்சுக்கிட்டு காலரை தூக்கி விட்டுக்கிட்டு கவுபாய் மாதிரி சுத்தி சுத்தி வரான் சார். அவனை கொஞ்சம் மிரட்டி வைங்க சார்.
வாசு, இனிமே அவன் தொல்லை உனக்கு இல்ல, அவனை நான் கவனிச்சுக்கிறேன்.
மிரட்டுங்க, சீவிடாதீங்க. ஆமா, அந்த பிரமிள் என்னன்னா
அதை ஏன் கேக்குறீங்க? அது ஒரு பெரிய கதை.
சொல்லுங்களேன்.